அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மனிதனை இறைவன் தான் படைத்தான்.
ம்.
அவன் எப்படி படைத்தான், இன்றைக்கி மனிதன் எப்படி இருக்கிறான் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த புடவை கட்டின்னு இருக்கிறீங்க, இது மில்லில் நெஞ்சு வந்தது, நீங்கள் நெய்யலை இல்லையா?
ம். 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 ஆமா.
நீங்களா நம்ம அவங்கவுங்களா துணி நெஞ்சு கட்டிக்கிறோம்.
இல்ல.
ஆனால் ஒரு இடத்துல நெஞ்சு வந்தது, அதை நம்ம செலெக்ஷன் பண்ணி கட்டிக்கணும்.
ஆமா சாமி. ம்.
ஆனால் கட்டும்போது அது நல்லா பால் மாதிரி வெண்மையாக இருக்குது.
ம்.
ஆனால் அதை நாலு முறை கட்டும்போது கட்ட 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 அது அழுக்கு இருக்குது.
ம்.
என்ன தான் துவைச்சாலும் அந்த பழைய வெண்மை அதில் வரல. அது மாதிரி இறைவனுடைய படைப்பில் வேற்றுமை இல்லாத மனிதனை வெண்மையோடு படைத்தான். ஆனால் மனிதன் ஆசை என்ற அழுக்கில் இங்கே பிறண்டு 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 இறைவனுக்கு மனிதன் தெரியல, மனிதனுக்கு இறைவன் தெரியாத அளவுக்கு மாறி போயிட்டான்.
ம். ம்.
இதுக்கு காரணம் ஆசை என்ற மாயத்திரை.
ம்.
அது அழியிற வரைக்கும் அவனுக்கு கடவுள் தெரியாது, கடவுளுக்கு இவனு தெரியாது. ஏன்னா ஒரு அஞ்சு வயசு குழந்தை ஒன்று தாரம் வந்து போச்சு. ஆனால் நம்ம தேடி தேடி விட்டுட்டோம். அது அதே குழந்தை ஒரு நாற்பது வயசில் நம்ம பார்த்தா கூட அடையாளம் இது நம்ம குழந்தைன்னு தெரியாது.
ம்.
ஏன்னா அது உருமாறி போச்சு. அதே மாதிரி கடவுளினுடைய படைப்பில் நம்மளை கடவுள் தேடிக்கினே இருக்கிறான். கடவுளுக்கு நம்மளை தெரியல, அடையாளம் தெரியாத ஆயிட்டோம் நம்ம. அதனால் கடவுள் நம்மளை தேடல, கடவுளை நம்ம தேடிங்கிறோம்.
ம்.
ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் கண்டுபிடிக்க முடியாமல் வாழ்ந்துன்னுக்குறோம். இதுதான் உலகம்.
இறைவனுடைய படைப்புல இறைவனுக்கு மனிதனால என்ன சுவாமி அ உபயோகம்?
மனிதனால் இறைவனுக்கு ஒரு பயனும் கிடையாது,
இறைவனால தான் நம்மளுக்கேவும் எல்லாமேவும்.
நமக்கு தான் பயன். இறைவனை வணங்காத மனிதன் இந்த பூமியில் வாழறதே தர்மம் கிடையாது. அவன் இருக்கிறத விட சாகிறதே தர்மம். ஏன்னா அவன் பல பேருக்கு பாரத்தை தான் உண்டாக்குவான்.
ம்.
எப்போ அவன் ஒரு மனிதன் வந்து இறை பயணம் பண்ணி அந்த மனப்பக்குவத்தை வளர்க்குறானோ அவன் எல்லாருக்கும் நன்மை செய்யணுன்ற எண்ணம் வந்துடும். அவன் எப்போ இறை பயணம் தே செய்யலையோ அவனுக்கு முரட்டு குணங்கள் தான் உருவாகும். அந்த முரட்டு குணங்கள் பலருக்கு தீமையை செய்யுமே தவிர நன்மையை செய்யுது. அவங்க குடும்பத்துக்கு ஒன்றா நன்மை செய்துக்கும், பல பேருக்கு அது தீமையை தான் செய்யும்.
ம்.
அதனால தான் கடவுள் வழிபாடு. ஆனால் கடவுளுக்கு எந்த நஷ்டமும் நீ கும்பிடலன்னா கிடையாது, எந்த லாபமும் கிடையாது.
ம்.
ஆனால் கடவுளை கும்பிட்றதா உன் மனதுக்கு ஓய்வு, உன் மனசுக்கு நிம்மதி.
ம்.
நீ உன்னுடைய வம்சமே அந்த வழிபாட்டில் இருக்கும்போது ஒரு சீரான முறையில் வாழ வழிவகுத்து தரும். அதனால் இறை வழிபாடு அவசியம்.
இல்வாழ்க்கையில் ஒழுக்கம் ஒருவனுக்கு ஒருத்தி என்றது கோட்பாடு இருக்கு இல்லைங்களா? அது வந்து ஆன்மீகத்துல எவ்வளோ பெரிய பங்களிப்பு சுவாமி?
ஆன்மீகமாக இருந்தாலும் சரிம்மா, ஆன்மீகமாக இல்லாத இல்லைன்னாலும் சரி, பட்டினத்தாருக்கு பெரிய ராஜாவை விட பணக்காரன்.
ஆ. ம்.
அந்த பணக்காரன் எனக்கு குழந்தை இல்லை. அது வந்து வணிக வம்சம். அந்த வணிக வம்சத்தில் எப்படின்னா, இவங்க வணிகம் பண்ண போகிறாங்கல்ல, அங்கே ஒரு கூத்தியாரை வச்சுப்பாங்க.
ம்.
ஏன்னா அங்கே ஒரு பத்து நாள் ஒரு மாதம் தங்குவாங்கள்ல, அவங்களுக்கு அங்கே பணிவிடை செய்ய ஆள் வேணும். அதனால் சின்ன வீடுன்னு ஒன்று வச்சுப்பாங்க.
ம்.
இங்கே வந்தால் பெரிய வீடுன்னு ஒன்று வச்சுப்பாங்க. இப்படி வச்சுக்கின்னு மனுஷன் அப்போ வாழ்ந்துக்கணும் தான்.
ம்.
ஆனால் பட்டினத்தாருக்கு குழந்தை இல்லை. அவங்க அம்மா சொல்கிறாங்க, ரொம்ப ஒழுக்கமான மனுஷன், மகான்கள்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச மகான் அவர்.
ம்.
அவர் அவரை சொல்கிறாங்க, நீ இன்னும் ஒரு சின்ன வீடு வச்சுக்கோ, எண்ண முடியாத கோடி அளவுக்கு பணம் இருக்குது, அந்த வம்சாவழி விருத்தி ஆகணும் அப்படின்னு தாயே அவருக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, ஏம்மா ஒரு குழந்தை வேணும்னு நான் இன்னொரு பெண்ணை கட்டிக்கணுன்னா, குழந்தை இல்லைன்னு என் தாய் மாமன் பொண்ணை நான் கட்டிக்கினேன் சிவகலையே, அதனுடைய மனம் எவ்வளோ வேதனைப்படும். அப்படி ஒரு கொ ஒரு மனைவியை கட்டி அதுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறத விட ஒரு குழந்தையை நான் தத்து எடுத்துக்கிறேன், அந்த குழந்தை எங்கள் குழந்தையா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு தான் அந்த குழந்தையை தத்து எடுக்கிறார்.
ம்.
அப்போது இவ்வளோ பெரிய பணக்காரனுக்கு இந்த மனப்பக்குவம் வந்தது.
ம்.
இப்போ வியாபாரியெல்லாம் ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு சம்சாரம் வச்சுங்கிறாங்க. அது இந்த காலம்.
அதான் அப்ப மனிதர்களை வந்து கண்டிப்பா கடவுள் வந்து சோதனைக்கு உள்ளாக்குவாங்க இல்லைங்களா?
கடவுள் யாரையுமே சோதிக்கிறது இல்லைம்மா. கடவுள் மனுஷனை சோதிக்கணும்னா எத்தனை கோடி கட மனுஷனை விட கோ கடவுள் கோடி கணக்கில் போகணும். எவன் ஒருத்தன் எந்த தவறை செய்கிறானோ அதை அவன் ஒருத்தனே அனுபவிச்சே ஆகணும்.
அது அவங்களுடைய விதி கர்மாவா சாமி?
வி அதுதான் கர்ம வினைன்றது. இதை யாராலும் தவிர்க்கவே முடியாது. யாருமே கடவுளே உனக்கு மனுஷனுக்கு இவ்வளோ புத்தி இருக்குது, இன்றைக்கி பிறந்து நாளைக்கு சாவறவனுக்கு நான் தவறு செய்தால் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடலாம், கடவுள் மன்னிச்சிருவாருன்றியே. உலகத்தையே படிச்சுட்டு வேடிக்கை பார்த்துன்னுக்கிற கடவுள் எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருப்பான். அவன் உன் நீ செய்கிற பாவத்தெல்லாம் மாற்றினா அவ்வளோ பெரிய முட்டாள் அவன். அதனால் நீ செய்கிற வினை உன் வம்சத்துக்கும் உனக்கும் நீ அனுபவிச்ச. அதனால தான் சொர்க்கம் நரகம் எங்கே இருக்குன்னா பூமியிலேயே இருக்குது.
ம்.
உன் எதிரே ஒருத்தன் சோறு இல்லாத கஷ்டப்படுறான், உன் ஒருத்தர் எதிரே ஒருத்தன் கண் இல்லாத கஷ்டப்படுறான், உன் எதிரே ஒருத்தன் கால் இல்லாத கஷ்டப்படுறான். இது ஏன் மனிதன்னா ஒரே மாதிரி தானே இருக்கணும்? ஏன் இல்லையே? ஒருத்தன் பிச்சை எடுக்கிறான், ஒருத்தன் சாப்பிட முடியாத கோடி கோடியாக வச்சு சாப்பிட முடியாத உட்காந்துங்கிறான்.
ம்.
இந்த மாற்றங்கள்லாம் ஏன் வந்தது? இதெல்லாம் கடவுள் கொடுக்குறாருன்னா கடவுளுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. கடவுள் உன்னை படைச்சதோடு சரி, நீ வாழறதும் நன்மையும் தீமையும் உன்னாலேயே உருவாக்கிக்கப்படுற. இந்த இந்த பிறவியில் நீ எல்லாம் எவ்வளோ நன்மை செய்தியோ அதை எழுதுகிற, எவ்வளோ தீமை செய்தியோ அதையும் எழுதுகிற.
ம்.
அடுத்த பிறவியில் பிறக்கும்போது இந்த நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி தான் மனித வாழ்வு அமையுது.
அப்ப மறுபிறவின்றது நம்மளுக்கு இருக்கு.
மறுபிறவி இல்லைன்னா போன பிறவியில் எங்கேருந்து வந்திருந்த, இப்போ எங்கேருந்து வந்திருப்ப?
ம்.
ஒரு நெல் விதை இருக்குது, இன்றைக்கி எவ்வளோ விஞ்ஞானம் முன்னேறிக்குது.
ஆ.
எந்த விஞ்ஞானத்திலேயாவது ஒரு நெல் விதையை செய்ய முடியுமா?
ஒரு உயிரை செய்ய முடியுமா? ஒரு உயிரிலேருந்து தான் இன்னொரு உயிரை பரிமாண வளர்ச்சின்னுட்டு அதை மரபணு மாற்றம் அப்படின்லாம் செய்வாங்க.
ம்.
ஆனால் ஒரு பொருள் இல்லாத இன்னொரு பொருளை செய்ய முடியுமா?
முடியாது சாமி.
எந்த விஞ்ஞானமாவது இது வரைக்கும் செய்துக்கிறான்னா செய்யவே முடியாது. ஒரு வேப்பங்கொட்டைக்குது, அந்த வேப்பங்கொட்டையை யார் எந்த விஞ்ஞானமாவது செய்ய முடியுமா? அதே நேரத்தில் வேப்ப மரமே இல்லாத நாடு இருக்குது, வேப்ப மரமே இல்லாத ஊர் இருக்குது.
ம்.
ஏன்?
ம்.
அங்கே கொட்டை இல்லை, அதனால் செடி இல்லை, செடி இல்லை, அதனால் மரம் இல்லை. மனிதன் போன பிறப்பிலையும் இருந்தால் இந்த பிறப்பிலையும் இருப்பான், அடுத்த பிறப்பிலையும் இருக்க போகிறான். அது நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி அவன் வாழ்க்கை அமைய போகுது. மனிதன் இல்லைன்னா உலகம்னு ஒன்று இல்லை.
இறைவன் நடராஜர் சிலைக்கு கீழே வந்து தலையில் கால் வந்து சாமி மிதித்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
சரி,
அது எதனுடைய நோக்கம் சாமி? அது
தீமை செய்கிறவனெல்லாம் இறைவன் ஒரு நாள் தண்டிப்பான்.
தண்டிப்பான் அப்படின்றது.
அதை பார்த்து நீ உணர்ந்து நன்மையை செய்ய பழகிக்கோன்னு காட்டுறதுக்கு தான் அது.
ம்.
இந்த கலைக்கும் மற்ற தெய்வ வழிபாட்டுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. தெய்வ வழிபாடு போனீங்கன்னா அந்த பத்து நிமிஷம் அங்கே அமைதியாக இருக்கும், மனசு நிம்மதியாக இருக்கும், வீட்டுக்கு வந்துடும். வீட்டுக்கு வந்தீங்கன்னா பழைய நிலைக்கு போயிடுவே நீ. ஆனால் இந்த பாடமாகப்பட்டது எப்படின்னா உன் வாழ்நாள் ஃபுல்லாக நிம்மதியை தரும். அதுதான் இந்த பாடத்தினுடைய சிறப்பு. கடவுளை நம்ம கும்பிட்ற கும்பிடாதாலேயோ கும்பிட்றதாலேயோ கடவுளுக்கு ஒரு பயணமும் கிடையாது. ஆனால் நம்ம கும் கடவுளை வன வழிபடலைன்னா நம்ம பூமியில் பிறந்ததே வேஸ்ட். ஆனால் கடவுளை வழிபடணும். எது கடவுள்? கற்பனையில் கடவுளை வழிபடக்கூடாது, மனசார வழிபடணும். நீ தான் கடவுள், நீ இல்லைன்னா கடவுள் என்ன ஒன்று உலகத்தில் கிடையாது. அப்போ உனக்குள்ளே இருக்கிற கடவுளை நீ தேடி எடுக்கணும். அது எப்படி இருக்குது? அகார உகார மகாரம், நியூட்ரான் புரோட்டான் எலக்ட்ரான். உலகத்தை வந்து அணுன்னுட்டு நியூட்ரான் புரோட்டான் எலக்ட்ரான், சப்தம் காற்று நெருப்பு, இது மூணும் இயக்குது. மனிதனி அந்த மூணு தான் இயக்கிக்கினுக்குது. பிறக்கும்போது மனிதன் வந்து குழந்தை, இடைப்பருவத்தில் வாலிபன், முதுமையில் வயோதிகன். ஆனால் ஒரு புலி பிறந்ததுன்னா பிறக்கும்போது புலி தான், சாகும்போதும் புலி தான். பூனை பிறந்ததுன்னா பிறக்கும் போதும் பூனை தான், போ சாகும் போதும் பூனை தான். ஆனால் மனிதனுக்கு மட்டும் அந்த மூணு பரிமாண வளர்ச்சிகள் இருக்குது. அப்போ இந்த மூணு பரிமாண வளர்ச்சிகள் எதுக்கு இறைவன் நமக்கு தந்திருக்கிறான்? இளமையில் தனக்காக வாழணும், இடைப்பருவத்தில் குடும்பத்துக்காக வாழணும், முதுமையில் உலகத்துக்காக வாழணும். அவன் தான் ஆறறிவு மனிதன். அந்த மாதிரி வாழ பழகுங்க. அதுக்கு தான் இந்த கலையை கொடுக்குறோம் நம்ம. இதை சீராக செய்தீங்கன்னா அதனுடைய நன்மை தீமையை நீங்களே அறிவீங்க. கோயிலுக்கு போக மாட்டீங்க, சர்ச்சுக்கு போக மாட்டீங்க, மசூதிக்கு போக மாட்டீங்க, தர்காவுக்கு எதுக்குமே போக மனம் வராது. ஏன்னா இறைவன் தெரியாத வரைக்கும் மனம் தடுமாறிக்கின்னு எல்லா இடத்துலையும் சுற்றிக்கின்னு இருந்தது. இறைவன் நான் தான் தெரிஞ்ச பிறகு எங்கேயுமே போகல, எனக்குள்ளவே நான் அர்ச்சனை பண்ணின்னுக்கிறேன். இந்த உலகத்தில் நான் வாழறதுக்கு எந்த கடவுளாலையும் என்னை காப்பாற்ற முடியாது.
இந்த உலகத்தில் நான் வாழணும்னு சொன்னால் ஆகாரம் தான் கடவுள் மனிதனுக்கு. ஆகாரம்னு ஒன்று இல்லைன்னா எந்த கடவுளாலையும் காப்பாற்ற முடியாது. அதனால தான் இந்து மதத்தில் கறி மீன் கருவாடு எதை மிருகத்தாட்சி போட்டாலும் கும்பிட்டுட்டு சாப்பிட்டான், வடை பாயசம் செய்து போட்டாலும் கும்பிட்டுட்டு சாப்பிட்டான். காரணம் என்ன? அதுதான்டா உன்னை காப்பாற்றணும்னு அர்த்தத்தோடு வச்சான். அது மற்ற மதத்தில் கிடையாது. மற்ற மதங்கள் வந்து படிச்சுட்டு வரலாம், ஆனால் கடவுளை அடைய முடியாது. மத புக்குங்களில் கடவுளை பற்றி இருக்கிறத தவிர கடவுள் கிடையாது. அப்போ கடவுள் உனக்குள்ள இருக்குது, அதை தேடி நீ எடுக்கணும். தேடி எடுக்கணும்னா கொஞ்சம் சிரமப்படணும். சிரமப்பட்டால் தான் அதை அடைய முடியும். ஏன்னா யாரும் அடைய முடியாத கடவுளை நீ அடையணும் போது கொஞ்சம் சிரமப்படணும். அந்த சிரமப்பட்டு அதை அடையணும். அடைஞ்சாதான் நீ பிறந்ததுக்கு அர்த்தம் உண்டு. அப்படிப்பட்ட வாழ்க்கை பயணத்தை தொடருங்க. அது வந்து உங்கள் வாழ்க்கைக்கும் நல்லது, உங்கள் சந்ததிக்கும் நல்லது. இளமையிலே இந்த குழந்தைங்களை இந்த மாதிரி வழியில் பயன்படுத்தும் போது அந்த குழந்தைங்க கெட்டு போக வாய்ப்பு இல்லாமல் போகும். அதனால் அதை உங்கள் வம்சத்தை வழியிலே நீங்களே அதுங்களுக்கு நல்லதை சொல்லி நல்லதை கற்றுக் கொடுங்க.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலி வாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலி வாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி.